நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பொதுமக்களின் இருபது வருட கோரிக்கையை நிறைவேற்றிய அம்மையகரம் பஞ்சாயத்து தலைவர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அம்மையகரம் ஐயர் தெருவில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூற்றி முப்பது மீட்டர் அளவில் சிமெண்ட் சாலைக்கு அடிக்கல் நடும் விழா ஊராட்சி மன்ற தலைவர் சிவஞானம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சின்னசேலம் ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வேலையை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் சௌரிராஜன், பொறியாளர் ராமு, பணி மேற்பார்வையாளர் பன்னீர்செல்வம், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேணுகா, ஊராட்சி செயலாளர் விஜயகாந்த், துணைத் தலைவர் முரளி, கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ஸ்டீபன் விஜய்.